இல்ல உரிமை குரல்னு பாக்குறீங்களா, இல்ல கழக குரல்னு பாக்குறீங்களா? ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ் நிலை என்னன்னு கேட்டா ஊருக்கு 10 பேர் கூட கிடையாது. அதான் உண்மை நிலவரம். அப்ப இன்னைக்கு திமுகன்ற கூட்டணியே வந்து விசிகா என்கின்ற அந்த மாபெரும் கட்சியை நம்பிதான் இருக்கு. நான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறனோ இல்லையோ, நான் வந்து காங்கிரஸ் கட்சியோட வந்து இணைஞ்சிடுறேன் அப்படின்றத திரு விஜய் அவர்கள் வந்து ராகுல் காந்தி கிட்ட சொன்னார் அப்படின்னு ஒரு தகவல் பரவலா போயிருக்கும். அப்படிப்பட்ட அந்த முப்பெரு விழாலே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சேர்கள் காலியா இருந்தது. நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அடிச்சுட்டு பிடிச்சிட்டு அங்கிருந்து வாழைத்தாரெல்லாம் வந்து எடுத்துட்டு போனதை நம்ம பார்த்துருப்போம். திமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை கட்சி. கூட்டணி வைக்காம ஜெயிச்சதே கிடையாது. நான் சொல்றது திரு அண்ணாதுரை காலத்திலிருந்து இன்னைக்கு ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்காம ஜெயிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு யார் வந்தாலும் சேர்த்துப்பாங்க. காங்கிரஸ் கண்டி நீங்க வந்து குறைச்சி சீட்டு கொடுத்தீங்கன்னா விசிகாக்குன்னா சீட்டு கொடுக்குறீங்களோ அதே மதிமுக கேட்கும். 26ல எப்படி திமுக ஆட்சிக்கு வர போறது கிடையாது, அது அப்பாற்பட்ட விஷயம்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் பிரதாப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ காங்கிரஸ் கட்சி அப்படின்னு பார்க்கும்போது ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்போம் அப்படின்னு ஒரு உரிமை குரல் அப்படின்னு முன்னெடுத்திருக்காங்க. ஸோ இது ஏன் திடீர்னு இப்போ வருது?
இல்ல உரிமை குரல்னு பாக்குறீங்களா, இல்ல கழக குரல்னு பாக்குறீங்களா?
உரிமை குரல்னு சொல்லப்பட்டிருக்கு.
முன்னாள் தலைவர் திரு KS Azhagiri இன்னைக்கு பேசியிருக்காரு அதை குறித்து. ஆனா என்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக அண்ணன் செல்வ பெருந்தகை பொறுப்பேற்றாரோ அப்போதுலேருந்தே அவர் வந்து பேசினது என்னன்னா, நாங்க வந்து ஏன் சார்ந்து இருக்கணும், நாங்க வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சவங்க பலமுறை, நாங்க வந்து கண்டிப்பா ஒரு நாள் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்ற முதல் விஷயமே அண்ணன் செல்வ பெருந்தகை பேசியிருந்தார். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி ஏன் பேசுறாங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ் நிலை என்னன்னு கேட்டா ஊருக்கு 10 பேர் கூட கிடையாது. அதான் உண்மை நிலவரம். நீங்க திமுக கூட்டணியில வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர மற்ற எந்த கட்சியுமே வந்து மக்கள் தொகை அடிப்படையில ஒரு கன்சிடர் ஓட்டை வந்து அப்படியே கொண்டு வர முடியும்னு கேட்டா அந்த கெப்பாசிட்டி எனக்கு தெரிஞ்சு விசிகாவை தவிர வேற யாருக்கும் பெருசா இல்லை. ஈவன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மக்களுக்காக போராடுறாங்க, எல்லாமே ஓகே தான். பட் அவங்களால பாத்தீங்கன்னா ஒரு வாக்கு வங்கி திரட்ட முடியுமா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சின்னு கேட்டா கிடையாது. எப்படி காங்கிரஸ் கட்சிக்கு ஊருக்கு 10 பேர் இல்லையோ அதே மாதிரிதான் கம்யூனிஸ்ட் கட்சி நிலையமே இருக்கு. அப்ப இன்னைக்கு திமுகன்ற கூட்டணியே வந்து விசிகா என்கின்ற அந்த மாபெரும் கட்சியை நம்பிதான் இருக்கு. ஆனா அவங்க விசிகான்ற கட்சியை எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாங்க, தலைவர் திருமாவர்களை எந்த அளவுக்கு சிறுமைப்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம பல விஷயங்கள் இந்த கூட்டணி பேரங்கள் விஷயங்களை பலவற்றை பார்த்திருப்போம். இப்ப இன்னைக்கு காங்கிரஸ் ஏன் சொல்றாங்க அப்படி விஷயம் இருக்கு இல்லையா?
ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் திரு ராகுல் காந்தியோடு வந்து ரொம்ப நெருக்கமான நண்பர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஈவன் சொல்லப்போனா திரு விஜய் அவர்கள் அரசியல் வரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லப்பட்ட ஒண்ணுதான், இது உறுதியானது கிடையாது. அரசியல் வரத்துக்கு முன்னாடி நான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறனோ இல்லையோ, நான் வந்து காங்கிரஸ் கட்சியோட வந்து இணைஞ்சிடுறேன் அப்படின்றத திரு விஜய் அவர்கள் வந்து ராகுல் காந்தி கிட்ட சொன்னார் அப்படின்னு ஒரு தகவல் பரவலா போயிருக்கும். ஆனாலுமே வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் நட்பு ரொம்ப வலிமையானதுன்ற எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா நீங்க எடுத்துக்கங்க, இப்போ நம்ம தமிழ்நாட்டுல எப்படி வந்து திமுக அதிமுக எதிர் எதிர் கட்சியோ அதே போல நீங்க கேரளால பாத்தீங்கன்னா அங்க கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் தான். இன்னைக்கு வந்து யார் அங்க ஆட்சியில் இருக்காங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் ஆட்சியில் இருக்காங்க. அவங்கள வீழ்த்தி காங்கிரஸ் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா அங்க ஒரு பெரும் மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு தேவைப்படுது. நடிகர் விஜய் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கிறாரு, மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. அதே போல கேரளாவிலும் ஒரு குறிப்பிட்ட ரசிகர்களை கொண்ட ஒரு நபர் தான் வந்து திரு விஜய் அவர்கள். அதுக்காக வந்து கேரளால இருக்கவங்களாம் வந்து நடிகர் சொன்னா ஓட்டு போட்டுருவாங்கன்ற அளவுக்கு நான் ரொம்ப குறைச்சி மதிப்பிட விரும்பல. ஆனா காங்கிரஸ் இதை நம்புறாங்க.
இல்ல, இவ்வளவு நாள் வந்து திமுகவோட கூட்டணியில இருந்துட்டு இப்போ வந்து விஜய் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும்போது கட்சியை வந்து முன்னிலைப்படுத்துறதுக்காக இல்ல கட்சியை வந்து இன்னும் கொஞ்சம் மேல எடுத்துட்டு போறதுக்காக விஜய் கூட போறது அப்படிங்கிற நிலைப்பாடு தானா இது?
இல்ல, விஜய்ன்றவர் வந்து சாதாரண ஒரு மனுஷர் கிடையாது. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அரசியல்ல அவர் புதுசா இருக்கலாம், அவர் வந்து அனுபவமே இல்லாத ஒரு நபரா இருக்கலாம். ஆனா ஒரு மாஸ் லெவலான பீப்புள்ஸ் அவர் கூட இருக்காங்கன்றதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவங்க அரசியல் வயப்பட்டிருக்காங்கன்றதை வந்து நம்ம இருக்கலாம். மற்றவங்களாம் கிண்டல் பண்ற மாதிரி அவங்க வந்து அரசியல்வாதிகளே கிடையாது, தொண்டர்களே கிடையாது, அவங்க அணில் குஞ்சுகளாக தான் இருக்காங்கன்றதை நீங்க விமர்சனங்கள்லாம் வைக்கலாம். ஆனா எவ்வளவு விமர்சனம் வச்சாலும் விஜய்ன்ற நபரை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான பேர் எங்க போனாலும் திரள்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு கண் கூட பார்த்துட்டு இருக்கு. இங்க திமுக முப்பெரு விழா நடக்குது, எத்தனை வருஷமா ஆட்சி செய்யறாங்க, இன்னைக்கு தொடர்ந்து நீங்க தான் ஆட்சியில வந்து இருக்கிறீங்க. உங்களால காசு கொடுக்காம மக்களை கூட்ட முடியுமா திமுகவால? எந்த கட்சியால முடியாது. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், இந்த ரெண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்த மூன்று கட்சியை தவிர மற்ற கட்சிகள்லாம் தொண்டர்கள் வராங்கன்னா அவங்க கண்டிப்பா காசு வாங்கிட்டு வருவாங்க. ஆண்களா இருந்தா சாராயத்துக்கு வராங்க, பிரியாணி கொடுத்து கூட்டு வராங்க. எல்லா ஊர்லயுமே இன்னைக்கு வண்டி வச்சுதான் எல்லாரையும் கூப்பிட்டு போறாங்க. இதுதான் நிலை. அப்படிப்பட்ட அந்த முப்பெரும் விழாலே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சேர்கள் காலியா இருந்தது. நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அடிச்சுட்டு புடிச்சிட்டு அங்கிருந்து வாழைத்தாரெல்லாம் வந்து எடுத்துட்டு போறதை நம்ம பார்த்திருப்போம்.
சேர்ஸ் வந்து பத்தாம 1.5 லட்சம் பேர் வந்து காத்திருந்தாங்க.
நான் பார்த்த அந்த என்ன காட்சி, அது மேல இருந்து ஒரு காட்சி வைப்பாங்களே ட்ரோன்ல, என்ன பார்வையோ சொல்ல, கழுகு பார்வை காட்சி. அந்த கழுகு பார்வை காட்சியை பார்த்தா நானும் சொல்றேன், சேரெல்லாம் வெறிச்சோடியா இருந்தது. ஈவன் நம்ம திமுகன்ற கட்சி வந்து இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. இப்ப நீங்க காங்கிரஸ் இவங்கிற டிமாண்ட் பண்றதுக்கான காரணம் என்ன? காங்கிரஸ்க்கு தமிழ்நாட்டுல ஓட்டு இருக்குதா? இல்ல. காங்கிரஸ்க்கு தமிழ்நாட்டுல மக்கள் தொகை இருக்குதா? இல்ல. இருந்தாலும் ஒரு நேம் இருக்குது, நாங்க ஆட்சி பண்ணிருக்கோம், நாங்க இந்தியாவுல நாங்க தாங்க எதிர்கட்சியா இருக்கிறோம், பிரதமர் மோடிக்கு சவால் விடக்கூடிய தகுதி வந்து எங்களுடைய ராகுல் காந்தி தான் இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு இல்லையா? அந்த பேச்சு தான் இருக்குது, செயல்பாடுல ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு காங்கிரஸ் என்ன நினைக்குதுன்னா, திமுக எப்படியும் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு 170 180 தொகுதியிலாவது அவங்களே போட்டிடுவாங்க. அப்போ உங்களுக்கு காங்கிரஸ்க்கு என்ன கொடுப்பாங்க அதிகபட்சமா? ஏன்னா இன்னைக்கு வேற திமுக கூட்டணிக்கு வேற வரவுகள் வேற அதிகமாயிடுச்சு. ஐயா கமலஹாசன் வேற உள்ள வந்துட்டாரு, குட்டி குட்டி ஜாதி கட்சியெல்லாம் வேற உள்ள வச்சிருக்காங்க. அதாவது ஜாதி ஒழிப்பை பேசக்கூடிய திமுகவுல ஜாதி கட்சியில் உள்ள இருக்காங்க. நீங்க
அப்போ உரிமை குரல் அப்படிங்கறது வந்து இப்ப விஜய்ங்கிற ஒரு ஆப்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க உரிமை குரலே எழுப்புவீங்க. இப்ப விஜய் வராம இருந்தா உங்களுக்கு ஆப்ஷன் இல்ல, அப்படியே அந்த உரிமை குரல் வந்து மேல எழும்பி இருக்காதா?
இல்ல காங்கிரஸ்க்கு வந்து இதை நான் என்ன கேட்கிறேன்னா, காங்கிரஸ்க்கு இது கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டா இருக்கலாம். நீங்க பயன்படுத்துங்க, திமுகவும் நீங்க பயன்படுத்துங்க, கேட்டு பாருங்க. குடுக்கல தெரிஞ்சா இதாண்ட நல்ல வாய்ப்பு, வெளியேறிடுங்க. ஏண்டான்னா நான் சொல்றேன்ல,
அப்போ திமுகவுக்கு வந்து ஒரு மிரட்டல், அப்படி இல்ல அவங்க பணியில அப்படின்னா
திமுகவை பணிய வைக்கிற அளவுக்கு காங்கிரஸ் ஒன்றும் வலிமையா இல்லை, அதை நீங்க நம்ம ஒத்துக்கணும். ஆனாலுமே வந்து ஒரு இன்செக்யூரிட்டி காம்ப்ளெக்ஸ் தாழ்வு மனப்பான்மை இருக்கும். திமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை கட்சி. அவங்களுடைய வரலாறு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்க கூட்டணி வைக்காம ஜெயிச்சதே கிடையாது. நான் சொல்றது திரு அண்ணாதுரை காலத்திலிருந்து இன்னைக்கு ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்காம ஜெயிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு யார் வந்தாலும் சேர்த்துப்பாங்க. நீ ஒரு சின்ன லெட்டர் பேடு கட்சியாவா உள்ளவா, நீ ஒரு ஜாதி அமைப்பாவா உள்ளவா, உனக்கு என்ன வேணும் காசு தானேப்பா நான் கொடுத்துருவான்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்டு வச்சுப்பாங்க. ஏன் காங்கிரஸ்க்கு அதிகமாக கொடுக்குறாங்க நீங்க கேட்கலாம். ஏங்க நீங்க தான் சொல்றீங்க காங்கிரஸ்க்கு யாருமே இல்லை, மக்களே கிடையாது, ஓட்டே கிடையாது, அப்புறம் ஏன் மற்றவங்களை விட திமுக வந்து காங்கிரஸ்க்கு அதிகமாக கொடுக்குதுன்னா, திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு பேராசை ஒன்று இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் காங்கிரஸ் வந்து பார்லிமெண்ட் வந்து பிடிச்சிருவாங்க, அன்னைக்கு ராகுல் காந்தி பிரதமர் ஆயிடுவாரு, ராகுல் காந்தி பிரதமர் ஆயிட்டா 5 கேபினட் வாங்கிடலாம். ஏன்னா அவங்க மச்சான் தயாநிதி மாறன் நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க இல்லையா, நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க.
இல்ல தேர்தலுக்கு தேர்தல் வந்து அந்த சீட்ஸோட எண்ணிக்கையை குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படிங்கிற ஒரு
ஏன்னா இன்னைக்கு அவங்களால வந்து மோடின்ற நபரை வந்து வீழ்த்த முடியல. பாஜக நீங்க என்ன சொல்றீங்க, தமிழ்நாட்டுல பிஜேபி வளரல, பிஜேபி உள்ள வரலன்றா. 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் பிஜேபி இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்க. அவங்க தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டாங்க, இல்ல ரெட்டலைக்கு மாத்தி போட்டாங்களா? அப்போ தமிழ்நாட்டுல பிஜேபி வளரலன்னு சொன்னீங்க, அப்புறம் நீங்களே வந்து வெள்ளை கூட போட்டு வரவேற்று உள்ள வச்சீங்க. ஐயா டிஆர் பாலு என்ன சொன்னாரு, தங்கத்தட்டுல வந்து நமக்கு மருத்துவக் கல்லூரியில வந்து பிரதமர் கொடுக்கும் பொழுது நாம எப்படி வந்து எதிர்க்க முடியும் அப்படின்னு பேசினவர் திரு டிஆர் பாலு. அப்போ இவங்க வந்து தங்களோட ஆதாயங்களுக்காக வந்து பாஜக வந்து எடுத்துப்பாங்க. அதே பாஜக வந்து ஓட்டு நேரத்துல பிஜேபி உள்ள வந்துரும், RSS உள்ள வந்துரும், மோடி உள்ள வந்துரும். அவங்க ஆல்ரெடி உள்ள வந்துட்டாங்க. நீங்க ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். திரு அண்ணாமலையுடைய வருகைக்கு பிறகாக தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்குது. இப்ப நான் வந்து திருத்தணி, என் சொந்த ஊர் திருத்தணி. எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தீக்கான்ற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, திராவிட கழகம் சொல்லிட்டு, அந்த அமைப்பு அதிகமா இருந்த ஒரு பகுதி. ஈவன் எங்க சொந்தக்காரங்களாம் கூட வந்து தீக்கால வந்து இருந்தாங்க நிறைய பேர்லாம். ஆனா அவங்க எல்லாமே இன்னைக்கு பல பேர் எங்க ஊரை சார்ந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா அதே மிகப்பெரிய ஆன்மீகவாதிகளா மாறிட்டு மாரியம்மாவுக்கு வந்து கூட்டு, நான் பிஜேபின்னு சொல்ல வரல, நான் பிஜேபின்னு சொல்லவே வரல. அப்போ நீங்க இந்த திராவிடம், திராவிட கழகம், பெரியார் இதெல்லாம் எங்க பேசுறீங்கன்னா மேடையில மைக் போட்டு பேசிட்டு போயிடுறீங்க. அப்படி இல்லை அப்படின்னா சேரில் போய் பிரச்சாரம் பண்றீங்க. இன்னைக்கும் ஊர் தெருக்குள்ள வந்து மூட நம்பிக்கைகள் தான் அதிகமா இருக்கு. ஈவன் நான் வெளிப்படையா சொல்றேன், பட்டியல் சமூக மக்களை விட இந்த மாதிரி சாதி இந்துக்கள் வந்து இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் வந்து ஒரு மூட நம்பிக்கையுள்ளவர்களா இருக்கிறாங்க. அவங்க தான் மிகப்பெரிய கடவுள் பக்தர்களா இருக்கிறாங்க. இவங்களாவது ஓரளவுக்கு வந்து அதில் தெரிஞ்சிருக்காங்க. இங்க பெரியார் பிரச்சாரம் பண்றதையும் வந்து கொண்டு வந்து யாருக்கிட்ட சேர்த்தாங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட தான் கொண்டு போய் சேர்த்தாங்க. பெரியார் என்ன சொன்னாரு? ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட தான் பேச சொன்னாரா? அவர் எங்க பிரச்சனை இருக்குதோ அங்க போய் பேசுறாரு, அங்க வந்து பேசல. சரி, அந்த விஷயத்தை நம்ம விட்டுருவோம். இன்னைக்கு இது போன்ற அமைப்புகளே வந்து இப்படி இருக்கும் பொழுது பிஜேபி வந்து ஈஸியா உள்ள வந்துருந்தான். ஈவன் பிஜேபி உள்ளெல்லாம் வந்துருச்சு, நீங்க இல்லைன்னு சொல்லிட்டுலாம் மறுக்க முடியாது. அப்போ உங்களுக்கு மோடின்ற நபருடைய பிம்பமும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் உயர்ந்துட்டே போகுது. இப்போ மூணாவது முறையா அவர் வந்து பிரதமரா இருக்கிறாரு. உங்களால என்ன பண்ண முடிஞ்சது? அப்போ திமுகக்கே தெரியுது, ஓகே காங்கிரஸ் வேலைக்கு ஆகல, எப்படி இருந்தாலும் நம்ம வந்து நம்ம மாநிலத்தில் ஜெயிக்கிறதுக்காக நம்ம மோடி, பிஜேபி, ஆர்எஸ் எதிர்ப்பு வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம், இவங்க எப்படி வேலைக்கு ஆக போறது கிடையாது. நீங்க போன தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு மிகப்பெரிய சரிவு, கடந்த ரெண்டு பாராளுமன்ற தேர்தலையும் மிகப்பெரிய ஒரு சரிவு, இவ்வளோ ஒரு சரிவு வந்து நோக்கி காங்கிரஸ் வந்து போயிடுச்சு. ஏன்னா காங்கிரஸ்க்கு ஒரு வலிமையான தலைவர் இல்லை. நீங்க ஒரு ஊடகவியலாளர் சொல்லுங்க, மோடின்ற பிம்பத்தையும் ராகுல் காந்தின்ற பிம்பத்தையும் ஒரே அளவா இருக்கா இன்னைக்கு இந்தியாவுல? அது ரெண்டுத்தையும் ஓட்ஸ் பர்சன் சொல்லலாம்.
அதுதான் ஓட்ஸ் பர்சன்டேஜ்ல
நான் சொல்றது பர்சனாலிட்டி, ஆளுமை பண்பு.
இல்ல, அதுதான், அதனாலதான் மக்கள் அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அப்போ நமக்கே தெரியுது ராகுல் காந்தி அவர்களால் மோடியுடைய பர்சனாலிட்டியை பீட் பண்ண முடியல, அவரை வீழ்த்துவதற்கான கெப்பாசிட்டி இவர் கிடையாது. சரி, அடுத்தது யாரு? அடுத்தது யாருன்னா நீங்க தான் உங்க இந்தியா கூட்டணியில் யாருன்னா ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல வந்து நம்ம ஐயா சொன்னா என்ன சொல்லுவாங்க, எங்களுடைய உயரம் எங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு காலி ஆயிடுச்சா, முடிஞ்சு போச்சா, அதுக்கப்புறம் நான் வந்து வேற எங்க மாநிலத்துக்கு போவீங்க, எல்லா மாநிலத்தையும் சண்டை போட்டுன்னு இருக்கீங்களே. நமக்கு நம்ம வந்து இந்தியா கூட்டணியில வந்து காங்கிரஸோடு இருக்கிறோங்க. காங்கிரஸ் வேணா கர்நாடகாவில் இருக்கு, நம்ம தண்ணி தரானா? தண்ணி தரதில்லை. சரி, ஓகே. முல்லை பெரியார் எங்க இருக்கு? கேரளால இருக்குது. கேரளால இருக்கக்கூடிய கவர்மெண்ட் நம்ம எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுதா? கிடையாது. இந்தியா கூட்டணி என்பதே ஒரு குளறுபடியும் குழப்பங்களும் அவங்கவுங்க மாநிலத்துல அவங்கவுங்க ஆட்சியை காப்பாத்துறதுக்காக சும்மா பேரளவுக்கு உண்டாக்கப்பட ஒரு ஆட்சி. அப்போ நீங்க மோடின்ற நபரையும் உங்களால் வீழ்த்த முடியல, பாஜகன்ற கட்சி வளர்ச்சி உங்களால் வீழ்த்த முடியல. அப்போ திமுக தெரியுது, ஓகே சும்மா பேருக்கு வச்சுக்கலாம், ஏன்னா மற்றவங்களாம் சீட்டு கேட்டா நாங்க காங்கிரஸ் கொடுத்துட்டு சொல்லிட்டு ஒரு சப்பக்கட்டு கட்டிடலான்றதுக்காக வச்சிருக்காங்க. காங்கிரஸ் கண்டி நீங்க வந்து குறைச்சி சீட்டு கொடுத்தீங்கன்னா விசிகாக்கு என்ன சீட்டு கொடுக்குறீங்களோ அதே மதிமுக கேட்கும். மதிமுகன்ற கட்சி நான் விட்டும் பாருங்க, மதிமுக கட்சி இன்னைக்கு மலை சத்யா சொல்றது போல அது முழுக்க முழுக்க வந்து ஒரு மகன் திமுகவும் மாறிடுச்சு.
மதிமுக நாளைக்கு விசிகாவுக்கு வந்து 8 சீட்டு கொடுத்தா மதிமுக இருந்து இவர் வருவாரு. ஏன்னா இப்ப வீரவசனங்கள்லாம் பேசிட்டு இருக்காரு திரு துரை வைகோ, நான் ஒன்றும் கோழை கிடையாது, யாரு வந்து விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லி வீரவசனங்கள்லாம் பேசிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து 8 சீட்டு கொடுத்தா 8 தொகுதி முதல் வேட்பாளர் அவங்க கிட்ட இருக்காங்களா? கிடையாது. அப்போ காங்கிரஸ்லயாவது நீங்க அப்படி ஒப்பேத்திடலாம். நாளைக்கு இவங்கெல்லாம் வந்து ஒரே மாதிரி விதமான உரிமையில வந்து கேட்பாங்க, எதுக்கு இந்த தலைவலி? நம்ம போன முறை ஒரு 40 சீட்டு கொடுத்தோமா, சரி இந்த முறை வந்து 25 30 கொடுப்போம். இவங்க விசிகா எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா 6 சீட்ல அதிகபட்சமா 8 கொடுப்பாங்க, அதுக்கு மேல யாரும் கொடுக்க மாட்டாங்க. இல்லை இந்த 6 வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து சரி கட்டுறதுக்காக தான் காங்கிரஸ்க்கு ஓரளவு கூடுதலாக கொடுக்குறாங்க. ஸோ காங்கிரஸ்க்கு என்ன நினைப்புனா, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பிஜேபி கட்சி என்ன சொல்றாங்க தமிழ்நாட்டில் வந்து இந்திய அளவில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து பார்ப்பனர்களுக்கான கட்சி, அவங்க தாங்க ஆதிக்கம் செலுத்துவாங்க ஒரு பேர் இருக்கு. நீங்க காங்கிரஸ் யாருக்கான கட்சின்னா அது பண்ணையார்கள் கட்சி. காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், மிகப்பெரிய நிலச்சுவார்த்தர்கள், உண்மையா சொல்ல போனா ஜமீன் கிம்னு சொல்ல முடியும் எல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த அதிகாரத்தை சுவைக்கணும்னு ஆசை. நீ கொடுக்கறதே 20 சீட்டு, அவனுக்கு வந்து இருக்கிறவங்க எல்லாருமே பெரிய பெரிய பணக்காரனா தான் இருக்கிறான். அப்ப பணம் நான் வச்சிருக்கேன், இல்லை நீ சீட்டு தானே, அங்கே சீட்டு கொடுத்து இடம் இல்லை. ஸோ இதையெல்லாம் நம்ம பீட் பண்ண விஜய் கிட்ட போகலாம். விஜய் கிட்ட போனீங்கன்னா குறைந்தபட்சம் விஜய் எல்லாம் 50 சீட்டுக்கு மேலே தருவாரு. ஈவன் அது 100 கூட போகலாம். ஏன்டா
வாய்ப்பு அங்க அதிகமா இருக்கு,
வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா அங்கே ஆள் இல்லை. இப்போ 234 தொகுதியிலுமே விஜயுடைய தொண்டர்கள்லாம் இருப்பாங்க. ஆனா 234 தொகுதியிலுமே செலவு பண்றதுக்கு ஆள் இருக்குவா? கிடையாது. விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர், மிகப்பெரிய பணம் சம்பாதிக்கிறார். ஆனா அவர் சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் எடுத்து வந்து ஒரே எலெக்ஷன்ல போட்டா நாளைக்கு அவரு நடுத்தல தான் நிற்பாரு. அப்போ இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் டிவிக்கு சார்ந்தவங்களை விசாரிக்கும் போது யாருடா சீட்டுன்னா யார் பணம் வச்சிருக்கான் அவங்களுக்கு சீட்டு. நீ மாவட்ட செயலராரு, நீ ஒன்றிய செயலராரு, what ever, எதை வேணா இரு, உன்கிட்ட பணங்குதா, ஜெயிப்பியா, சீட்டு குத்தா வந்து ஜெயிக்கிறத விட்டு செலவு பண்ணுவியா? நாளைக்கு வந்து விஜய் என்கிட்ட வந்து பணம் தான்னு சொல்லிட்டு என் கையை எதிர்பார்க்க கூடாது.
அப்ப வந்து காங்கிரஸ் செலவு பண்ணுங்கிற பட்சத்துல நிறைய சீட்ஸ் கொடுப்பாரா விஜய்?
கண்டிப்பா காங்கிரஸ் கிட்ட இல்லாத காசா நான் தான் சொல்றேனுங்க. காங்கிரஸ் என்று ஒரு பண்ணையார்களுக்கான கட்சி. இது மிகப்பெரிய செல்வதிபர்கள். இங்க சென்னையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான கல்லூரிகள், மருத்துவமனைகளுக்கெல்லாம் யாரா ஓனர்னா காங்கிரஸ் கட்சிக்காரனும் திமுக காரனும் தான் ஓனரு. அப்ப இவங்ககிட்ட பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. ஓ விசிகவன் தலைவர் திருமா வந்து ஒன்று சொல்லியிருப்பாரு, என்னை வந்து எல்லாம் வந்து கேட்குறீங்களாடா, இந்த மாதிரி வந்து நீ அவங்க கூட இருக்கிற இவங்க கூட இருக்கிற உன்னால் தனியாக நிற்க முடியுமா சொல்லிட்டு தனியாக நிற்கிறேன், 234 தொழில் தனியாக நிற்கிறேன், நீ 2 கோடி ரூபாய் பணம் எடுத்துட்டு வா, அவங்ககிட்ட நான் வந்து கேட்க மாட்டேன், உங்ககிட்ட இல்லை அதனால் அவங்ககிட்ட போய் வாங்க வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டு திருமா அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருப்பாரு. ஏன்னா இவங்கெல்லாம் உழைக்கும் மக்களுக்கான கட்சி. நான் உதாரணத்துக்காக சொல்றேன், விசிகாவோ கம்யூனிஸ்டோ இது போன்றெல்லாம் உழைக்கும் மக்களுக்கான கட்சி. ஆனா காங்கிரஸ் வந்து ஒரு பண்ணையாளர்களுக்கான கட்சி. அப்ப அவங்ககிட்ட பணம் எல்லாம் இருக்குது. ஏங்க அவங்க வந்து எத்தனை
இப்ப விசிகே கிட்ட பணம் இல்லை அப்படிங்கறதுக்காக விசிகே வந்தா வேண்டான்றவாரா விஜய்?
யாரு விஜய் அவர்கள் யார் வந்தாலும் சேர்த்துப்பாரு. இப்ப நேத்து கூட பாருங்க, நீங்க நிறைய பேருக்கு பொறுப்பெல்லாம் மாத்திருக்காங்க. அவங்களுடைய துணை பொதுச் செயலாளர் இணை பொதுச் செயலாளராக மாத்திருக்காரு. கொள்கை பரப்பு செயலராக இருந்த திரு ராஜ்மோகனை வந்து துணை பொதுச் செயலராக மாத்திருக்காரு. எதுக்காக இதை சொல்றேன்னா, சில எம்எல்ஏஸ் எல்லாம் போய் சேர்ந்தாங்க, எக்ஸ் எம்எல்ஏ ஒருத்தர் போய் சேர்ந்தார், அவருக்குமே துணை பொதுச் செயலர் போட்டிருக்காங்க. ஆனா நீங்க திமுகல இருந்தீங்கன்னா நீ எம்எல்ஏவா இருந்தா யார் எல்லாருக்கும் துணை பொதுச் செயலராக போட முடியாது. அங்க வந்து ஒரு 3 துணை பொதுச் செயலர், 4 துணை பொதுச் செயலர் தான். அப்ப விஜய் கிட்ட போனா ஈஸியா பதவி கிடைக்குது. திமுகவை விட அதிகமான நியூஸ் வந்து இன்னைக்கு வந்து டிவி கேக்கு தான் கிடைக்குது. ஈவன் இன்னைக்கு நியூஸ் சேனல்ஸே பார்த்தீங்கன்னா, நான் ஒன்று கேள்விப்பட்ட நியூஸ் சேனல்ஸோட டிஆர்பிலாம் வந்து விஜய் வந்து இந்த அரசியலுக்கு வந்து டிஆர்பி ரேட்ல அதிகமாயிடுச்சு, விஜய் வந்து ஒட்டுமொத்த நியூஸ் சேனலோட டிஆர்பி அதிகமாயிட்டேன்னு சொல்றாங்க. ஆனா நான் என்ன பாக்குறேன்னா, எத்தனை நாள் விஜய் அவர்களை வந்து விஜய் டிவில சன் டிவில பார்த்த ஆடியன்ஸ் அப்படியே மாறிட்டானுங்க. ஏன்னா நியூஸ்ல பாரு இல்லையா, தலைவர் அடிக்கடிக்கு வராரு, ஸோ தலைவர் முகத்தை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆடியன்ஸ் அங்க மாறிட்டாங்க. இதுதான் இஷ்யூ தவிர விஜய் அவர்களை பார்க்கக்கூடிய கூட்டம் என்பது ஒரு கொள்கை கூட்டமாகவோ அவங்க வந்து தலைவர் சொல்லக்கூடிய சித்தாந்தத்தை கேட்கக்கூடிய கூட்டமும் அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு சித்தாந்தத்துல மிகப்பெரிய ஒரு குளறுபடி வந்திருக்கு. தமிழ் தேசியமும் திராவிடம் ரெண்டு கண்ணுன்றாரு. அதுக்கப்புறம் வந்து அண்ணாதுரை தோற்றுவித்த திமுக ஒழிப்புன்னு சொல்றாரு, அண்ணாதுரை அவர்களை தூக்கி வந்து பேனர்ல போட்டுக்கிறாரு, எம்ஜிஆர் நல்லாச்சுன்றாரு, அப்புறம் கல்வியும் மருத்துவத்தையும் இலவசமா கொடுக்கணும்னு சொல்றாரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து கல்வியும் மருத்துவமும் வந்து தனியார் மயமானதுக்கு முக்கியமான காரணம் திரு எம்ஜிஆர் தான். இன்னைக்கு Chennai யில இருக்கக்கூடிய அத்தனை நிலங்களையும் வந்து திருடி வச்சு மிகப்பெரிய கல்வியாளர்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனை பேருமே யாருடைய ஆட்சி காலத்துல தான் வாங்குறான்னா அது ஃபுல்லா வந்து எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல தான் வாங்குறான். அப்ப கல்வியும் மருத்துவமும் வந்து முழுக்க முழுக்க தனியார் மயமான எம்ஜிஆரை தன்னுடைய கொள்கை தலைவர்ல இன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு சேர்த்துருவாரு. 6 2 இப்ப எனக்கு தெரிஞ்சு டிவிக்கு வந்து 7 கொள்கை தலைவர்கள் ஆயிட்டாங்க. அந்த 5 + 2 7 கொள்கை தலைவர்கள் ஆயிட்டாங்க. நாளைக்கு நீங்க திரு கருணாநிதி அவர்கள் மூலமா ஓட்டு என்ன வருமானு பார்த்தாலும் அதை கூட சேர்த்துருவாரு. ஆனா அவ்வளோ மட்டத்துக்கு போக மாட்டாருன்னு நினைக்கிறேன் நான். பட் இது எல்லாமே பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் பாக்குறேன். ஸோ காங்கிரஸ்க்கு இன்னைக்கு ஒரு ஆப்ஷன் விஜய் இருக்காரு, விஜய் கிட்ட போனா சீட்டு வரும். ரெண்டாவது நான் என்ன சொல்றேன், திமுக வந்து இப்ப விஜய் நாளைக்கு ஜெயிச்சிருவாரா? ஜெயிக்க மாட்டார். நானே சொல்றேன், ஜெயிக்கலாம் முடியாது. அவர் 26ல சிஎம் ஆக முடியாது. ஈவன் திமுக தான் ஜெயிக்க போதுங்க அப்படி கூட வச்சுங்க. நீங்க திமுக ஜெயிச்சுட்டா கூட
ஃபியூச்சர்ல வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதுனால
இல்ல அப்படிலாம் கிடையாது. நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, திமுகவே ஜெயிச்சா கூட காங்கிரஸ்க்கு ஆட்சியில பங்கு கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டோம்.
ஒரு அமைச்சர் கொடுப்பாங்களா? அப்போ இங்க இருந்தாலும் நான் சும்மாக்கிற எம்எல்ஏ தான், அங்க இருந்தாலும் சும்மாக்கிற எம்எல்ஏ தான். எம்எல்ஏன்றவங்க வந்து ஆளுங்கட்சி இருந்தா மட்டும் தான் அதிகமான கொள்ளடிப்பாங்கலாம் கிடையாது. நீ எம்எல்ஏ இருந்தாலே கொள்ளையடிக்கலாம். ஈவனுங்க இப்போ அதிமுகல வந்து கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்து இருக்காங்க. எல்லாம் சேர்த்து 70 80 எம்எல்ஏ எல்லாம் இருக்காங்க இல்லையா? இப்ப அத்தனை எம்எல்ஏக்களுக்கும் இந்த அரசின் மூலமா வரக்கூடிய எதுவுமே கிடைக்காதா அப்படின்னு கேட்டா எல்லாமே கிடைக்கும் தான். 26ல எப்படி திமுக ஆட்சிக்கு வர போறது கிடையாது, அது அப்பாற்பட்ட விஷயம்.
அப்படியா?
26ல திமுக ஆட்சிக்கு வராது. அப்படி வந்தா
யார் வருவாங்கன்னு உங்களோட கணிப்பு?
இல்ல, என்னுடைய கணிப்பு அதிமுக தான் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஏன் அப்படி சொல்றீங்க? நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க.
நிறைய திட்டங்கள் அப்படின்னா இப்போ நான் பர்சனலாக வந்து எதனா எனக்கு திமுகவுக்கு நான் ஓட்டு போடணும்னா எனக்கு பர்சனல் பெனிஃபிட் ஒன்று இருக்கணும் இல்லையா? அப்படின்னு தான் நான் ஓட்டு போடுவேன். இந்த மாதிரி எத்தனை பேருடைய பர்சனல் பெனிஃபிட்டுக்கு திமுக காரணமா இருக்கு?
இப்ப பெண்கள் எல்லாருக்குமே வந்து
கரெக்ட், 1000 ரூபாய் ஃப்ரீ பஸ். எது எது ஃப்ரீ பஸ் தெரியுமா உங்களுக்கு? எல்லாமே ஃப்ரீ பஸ்.
ஐ மீன் எல்லாமே ஃப்ரீ பஸ்ன்னு சொல்ல, பெண்கள் எல்லாருக்கும் ஃப்ரீ பஸ் உண்டு இல்ல?
பெண்கள் எல்லாருக்கும் எந்த ஃப்ரீ பஸ்? நீ மதுரை டு Chennai ஃப்ரீ பஸ் கொடுக்குறியா? இந்த கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள் இருக்குங்க இல்லையா? ஸ்டாலின் அவர்கள் வந்து பெண்களுக்கெல்லாம் இலவசமா பஸ் கொடுத்துட்டாரு அப்படின்னா எந்த பஸ் நீ கொடுக்குற? நீ ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு இந்த பஸ்ல தான் ஃப்ரீ பஸ். Chennai யில தான் நீங்களாம் இருக்கிறீங்க, உங்களால எல்லா பஸ்லயுமே உங்களுக்கு ஃப்ரீயா போக முடியுது. நான் சொல்றது Chennai க்குள்ள மட்டுமே. கிண்டியில இருந்து நீங்க தாம்பரத்துக்கு வரணும், இல்ல கிண்டியில இருந்து நீங்க பாரிஸ்க்கு வரணும்னா நீங்க அல்ட்ரா டீலக்ஸ்ல போய் ஏறி உட்காருங்க. அதுவும் கவர்மெண்ட் பஸ் தானே, அரசு தானே நடத்துது. அவங்க உங்களுக்கு ஃப்ரீயா, உங்களுக்கு டிக்கெட் தான் இருக்கணும். நீங்க எல்லாமெல்லாம் ஃப்ரீ பஸ் கிடையாது. இது வந்து ஒரு கவர்ச்சிகரமான ஒரு பொய் சொல்லி மக்களை ஏமாத்துதா? இதெல்லாம் அயோக்கியத்தனமான பேச்சு. இதெல்லாம் அவங்க பேசுறதெல்லாம். பெண்கள் எல்லாருக்கும் 1000 ரூபாய், யாருக்கு 1000 ரூபாய்? எல்லாருக்கும் 1000 ரூபாவா? ஒரு அம்மா ஸ்கூல்ல ஆயம்மாவும் இருப்பாங்க, இல்ல பால்வாடி மீன்ஸ் அங்கன்வாடியில ஆயம்மாவும் இருப்பாங்க. அவங்க வந்து அரசாங்கத்துல வந்து வேலை செய்யறாங்கன்றதுக்காக அவங்களுக்கு 1000 ரூபாய் கிடையாது. இது அவங்களோட சம்பளம் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? அதிகபட்சமா ஒரு 15,000த்துக்கும் குறைவாக தான் இருக்கும். சொல்ல போனால் அவங்களாம் 8லேருந்து 10, 12,000 தான் இருக்குமே அவங்க சம்பளமே. ஒரு பெண்களுக்கு 1000 ரூபான்னு சொல்லக்கூடியது கூட பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து எதனா ஒரு வகையில படிச்சு நான் ஒரு கவர்மெண்ட் டீச்சராகவோ, நான் ஒரு ஜட்ஜாவோ, நான் வந்து ஒரு சம்திங் ஏதோ ஒரு பர்சனாக நான் ஆயிரம்னு வச்சுங்களேன். இப்போ நான் என்ன கணக்காயிடுவேன்னா, நான் வந்து அரசு அதிகாரி ஆயிட்டேன். இப்போ எங்கள் அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ கிராமத்துல தான் இருப்பாங்க. என்னுடைய 80,000 70,000 சம்பளமோ இல்லை 40,000 50,000 சம்பளமோ எடுத்து போய் எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் கொடுத்துட முடியாது. என் குடும்பம் தனியாகிடுச்சு. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ அரசு அதிகாரி ஆயிட்டலப்பா, அதனால வந்து உங்க அம்மாவுக்கு வந்து 1000 ரூபாய் பென்ஷன் கிடையாது. ஆனா எங்க அம்மா அதை நம்பி தானே ஓட்டு போட்டுச்சு. நீங்க எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னீங்க, அதை நம்பி ஓட்டு போட்டாங்க. ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணீங்க? நாங்கள் தகுதி உள்ளவர்களுக்கு. எது உங்க தகுதி? எது உங்க தகுதி? இது வந்து ஒரு மிகப்பெரிய மோசடி. இது திமுக சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் நிறைவேற்றுன்னு சொல்றதே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹம்பக்கு, மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்ல வந்து பெரும்பான்மை பெண்கள் 1000 ரூபாய்க்கு ஓட்டு போட்டாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச யங்ஸ்டர்ஸுடைய ஓட்டுலாம் வந்து திமுக ஆட்சிக்கு வந்து அவங்க கிட்ட மந்திரம் இருக்கு இல்லையா? என்ன மந்திரம்னா நீட்டை ஒழிக்கக்கூடிய மந்திரம் இருக்கு, ஒரு மாயாஜலம் இருக்கு. அதெல்லாம் பயன்படுத்தி நீட்டை ஒழிச்சிருவாங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்கள்ல குறிப்பா மருத்துவம் படிக்கக்கூடிய பல பேருக்கு வந்து ஒரு நல்ல விடியலை கொண்டு கொடுத்துருவாங்கன்னு ஓட்டு போட்டாங்க. ஆனா முடிஞ்சிச்சா? முடியல. ஆட்சி முடிஞ்சிச்சு. என்ன முடிஞ்சுன்னா ஆட்சி தான் முடிஞ்சிச்சு. அப்போ உங்களுடைய திட்டங்கள், கவர்ச்சிகரமான திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்களை ஏமாற்றுவதற்கு முயற்சி பண்றீங்க. அந்த வகையில வந்து திரு விஜய் சொல்றது போல என்னால் என்ன முடியுமோ அதாங்க நான் சொல்லுவேன், முடியலன்னா கம்முன்னு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி நீ சொல்லிட்டு வந்து போயிடலாம். எங்ககிட்ட மந்திரங்குது மாயாஜாலங்கெல்லாம் சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறீங்க.
இப்ப இன்கேஸ் வந்து விசிகேக்கும் இதே தான் நிலைப்பாடுங்கும் போது காங்கிரஸ், விசிகே எல்லாருமே விஜய் பக்கம் போயிட்டாங்கன்னா திமுக கூட்டணி.
விசிகெல்லாம் போகாது. ஏன்னா நான் திரும்ப ரொம்ப தெளிவா சொல்றாரு, என்ன நடந்தாலும் இந்த திமுக கூட்டணியில தான் நாங்கள் இருப்போம். ஐ மீன் என்ன நடந்தாலும்னா என்ன அது கூட வந்து கீழே திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி என்ன சொல்ல வரேன்னா, வேங்க வயல்ல மலத்தை கலந்தாங்க, பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளி என்று சொன்னார்கள். அதுக்காக நாங்க திமுக விட்டு போயிட முடியுமா அப்படி ஒரு கேள்வி ஒண்ணு வச்சாரு. தூய்மை பணியாளர்ல அடிச்சு உடைச்சு பெண்களை இழுத்துட்டு போனாங்க.
அதுக்காக திமுக விட்டு நாங்கள் போயிட முடியுமா? ஏன்னா நாங்கள் போக முடியாது. ஏண்டானா இது ஒரு கொள்கை கூட்டணின்றாரு. தலைவர் திருமாவர்களைப் போல திமுகவையும் திராவிடத்தையும் பெரியாரையும் விமர்சனம் பண்ணவங்க அண்ணன் சீமான் கூட கிடையாது. குறிப்பா விசிகாவினுடைய பத்திரிகையான தாய்மண் பத்திரிகையுடைய ஆரம்ப பத்திரிகைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அண்ணன் சீமான் பேசக்கூடிய கால் சது, இவங்க தாய்மண் எழுதியிருக்கக்கூடிய பெரியாருடைய விமர்சனம் என்பது கால் சதவீதம் கூட திரு சீமான் பேசியிருக்க மாட்டார். ஒரு கட்டத்துக்கு மேல வந்து நான் திமுக கூட இருக்கிறதுக்கு காரணமே பெரியாரை படிச்சதுனால தான் சொல்றாரு. அந்த பெரியாரை படிச்சதாவே இருக்கட்டும், பெரியார் எப்பாவது கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுக்க சொன்னாரா? இல்ல பெரியார் எப்பயாவது வந்து ஊழல்வாதிகளை ஆதரிக்க சொன்னாரா? இல்ல பெரியார் எப்பயாவது வந்து குடும்ப வாரிசுகளை வந்து ஆதரிச்சாரா? எதுவுமே பண்ணலையே பெரியார். இங்க பெரியார் அப்படின்றதே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய உருட்டா இருக்குது. பெரியார் என்ன பண்ணாரு, பெரியார் என்ன சொன்னாருன்றதை வந்து செய்யறதுக்கு ஒரு கூட்டம் இல்லைன்னா கூட அந்த ஒரு பிம்பத்தை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா? ஈவன் பெரியாருக்கெல்லாம் ஓட்டு கிடையாது. அது வந்து பெரியாரை பத்தி ஒருத்தன் பேசுறான், பெருமையா பேசுறான், முற்போக்குவாதி. இப்ப நான் சீமான் என்ன சொல்றானுங்க, பெரியார் விமர்சனம் பண்றாரு ஒரே ஒரு காரணத்துக்காக அவர் பண்ணக்கூடிய பல விஷயங்களை வந்து மறைக்கப்படுது. அவர் இயற்கைக்காக பேசுற, மரங்களுக்காக பேசுறாருன்னா நீ நான் முட்டாளா மரங்களோட பேசுறேன்னு கேக்குறானுங்க. மரம் இல்லைன்னா எப்படி வந்து மனுஷன் உயிர் வர முடியும்? ஒரு மரம் தான் ஒரு மனிதனுக்கான 10 மனிதனுக்கான ஆக்சிஜன் வந்து கொடுக்குது. அந்த மரத்தை வெட்ட என்ன பண்ண முடியும்? சீமான் மாடுகளோடு பேசுறாருன்ற, மாடு எதுக்கு பேசுறாரு அவரு? அது ஒரு உயிரினம் இல்லையா? அதன் மூலமா வரக்கூடிய மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு. அப்ப இதையெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணாலுமே கூட பெரியாரை வந்து விமர்சனம் பண்ணிட்டா அவனை சங்கின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அதே பெரியாரை வச்சு இவங்க பண்ணக்கூடிய ஃப்ராடு தனம் பித்தலாட்டத்தெல்லாம் யார் பொறுப்பேற்பது? விசிகாவை வந்து திமுக கூட்டணி போகலாம் மாட்டாங்க. ஏன்னா இந்த திமுக கூட்டணி சிதையக்கூடாது உடையக்கூடாதுன்றது ரொம்ப உறுதியா இருப்பவர் யாருன்னா நான் திருமாவர்கள் தான். ஏன்னா நீங்க எந்த கேள்வி கேட்டாலுமே வந்து உங்களுடைய கேள்விகள் எல்லாமே விசிகாவையும் திமுக கூட்டணியும் முடைக்க வண்ணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் திருமாவர்கள் வந்து சொல்றாரு. நீங்க எது கேட்டாலுமே வந்து அவர் நிறைவான பதில் இதுவாக தான் இருக்குது. ஏன்னா அவர் வந்து பிஜேபி அரசு சொல்ல வரக்கூடாது.
அப்போ பார்த்தா விசிகே ஆல்சோ வந்து ஆட்சியில வந்து பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு தான் அவங்களோட ஸ்டாண்ட் இருக்கு அப்படின்னு.
எப்ப இருக்கு? வந்து ஒரு முழக்கம் தான், அது இன்றைக்கான தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு திருமா சொல்லிட்டாரு. 26க்கான தேவை அது கிடையாது, அது எங்களுடைய ஒரு முழக்கம் தான், நாங்க இப்ப அதுக்காக கேட்க மாட்டோம், அந்த சூழல் தானா ஒரு நாள் உருவாகும். அது எப்படா உருவாகும்னா ஒரு நாள் திமுகவும் அதிமுகவும் வலுவிழுந்து போகும், அன்னைக்கு அது உருவாகும்னு சொல்லுவாரு. நம்ம என்ன கேட்கறோம்னா திமுக அதிமுக எப்படி வலுவிழுக்கும்? யாருமே ஆதரிக்கலாம் தான் வலுவிழுக்கும். திமுக நான் தான் சொன்ன மாதிரி ஆரம்பத்திலிருந்து கூட்டணி இல்லாம ஜெயிக்காத ஒரு கட்சியே கிடையாது. அவர்களுக்கு எதை பார்த்தாலும் பயம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து தனியார் நிலை பயம்தான். அவங்களுக்கு 210 தொகுதியிலும் உதயசூரிய சின்னத்தில் வேட்பாளர் போட்டு நிற்க வைக்க சொல்லுவாங்களா? நிற்க வைக்க மாட்டாங்க. ஆனா அதிமுக அந்த கெப்பாசிட்டி இருக்கு, அதை அம்மா ஜெயலலிதா அவர்கள் செஞ்சு காட்டிருக்காங்க. அதை நம்ம உண்மையை வந்து ஏத்துக்கணும். அப்ப விசிகா இப்ப வந்து கேட்கலாம் மாட்டாங்க. காங்கிரஸ் கூட ஏங்க இதெல்லாம் ஒரு ஃபிளாஷ் நியூஸ்ங்க, ஒரு கார்டு, அவ்வளவுதான், அது நாளையே கடந்து போயிடும். நாளைக்கு நீங்க வந்து அந்த செல்வ பெருந்தகைகிட்ட போய் மைக்கை போட்டு நீங்க வந்து திமுக உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தா இருப்பீங்களான்னு கேட்டா அப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, அது நாங்க கலந்து அப்புறமா யோசிப்போம். இன்றைக்கு அண்ணன் தளபதி அவர்களை முதலமைச்சராக்குவதுதான் எங்களுடைய தலையாய பணி அப்படின்றத அண்ணன் செல்வ பெருந்தகை நாளைக்கே சொல்லுவாரு. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கட்சிக்குள்ள பல கோஷ்டிகள் இருக்கும், அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. இப்போ திருச்சியில பார்த்தீங்கன்னா அங்க வந்து திரு கே என் நேருவா, இல்லை திரு திரு திருச்சி சிவாவா, இல்லை அன்பில் மகேஷா அப்படின்ற கோஷ்டி வேற, கட்சிக்குள்ள இருக்கிற முரணு. ஆனா கோஷ்டிகள்லே இருக்கக்கூடிய கட்சி எதுனா காங்கிரஸ் தான். அங்க ஊருக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணாங்க, ஊருக்கு ஒரு பண்ணையார் இருப்பாங்க. KS அழகிரிக்கு ஒரு டீம் இருக்கும், திருநாகர் சரோடுக்கு ஒரு டீம் இருக்கும், ப சிதம்பரத்துக்கு ஒரு டீம் இருக்கும், சிதம்பரத்துடைய பையன் கார்த்தி சிதம்பரத்துக்கு ஒரு டீம் இருக்கும். இந்த மாதிரி பல பல டீம்லாம் இருக்கும். அவங்க அவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்தபடி பேசுவாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல காங்கிரஸ் வந்து இந்த நிலையில வந்து இருக்கு.
மிக்க நன்றி. இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much.
நன்றி.